நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு பெயர் சூட்டுதல், அதாவது நாமகரணம், அதை பத்தி தான் பேச போறோம். நம்மளோட குழந்தைகள் பிறக்கும்போது இந்த திதிகள்ல பிறந்துட்டா, இந்த யோகங்கள்ல பிறந்துட்டா, இந்த கரணங்கள்ல பிறந்துட்டா, ஆகாத நேரத்துல பிறந்துட்டா, இந்த அப்படின்லாம் நிறைய ப்ராசஸ் நம்ம பேசிட்டு இருப்போம். அப்போ இதுல இருந்து நாம இனிமேல் செய்யக்கூடிய விஷயங்களை நன்னான விஷயங்கள்லாம் செய்யணும். பிறந்துட்டா அது மாற்ற முடியாத விஷயங்கள். அப்போ பிறந்ததுக்கு அப்புறம் நாம என்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்துண்டா இனி இருக்கக்கூடிய வாழக்கூடிய நாட்கள் நல்லா இருக்கும் நான் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்போ உங்களோட குழந்தை பிறந்து 10வது நாள், அப்படி இல்லை அப்படின்னா 12வது நாள்ல பெயர் சூட்டிடணும். அப்படி செய்துட்டு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெயர் நீங்க நம்ம குறிக்கிறப்ப ஒரு லக்னம் குறிச்சு கொடுப்போம். நான் நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ஒரு லக்னம், இந்த லக்னத்துல நீங்க பெயர் சூட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த லக்னத்தை நம்ம பெயர் சூட்டக்கூடிய லக்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தான் பார்வை செய்யணும். அந்த சுபகிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி, உச்சம், நட்பு இந்த வீடுகள்ல இருந்து பார்க்கறது ரொம்ப நன்மையா இருக்கும். ஒரு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம ஒரு லக்னத்தை செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அந்த லக்னத்தை சுபகிரகங்கள் தான் ஆட்சி செய்யணும். பிறக்கும்போது அந்த குழந்தைகளோட ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா இப்போ சந்திரன் நீச்சமா இருக்கு, சூரியன் நீச்சமா இருக்கு, இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கிறது அப்படின்லாம் சொல்லி நம்ம பயப்பட்டுட்டு இருப்போம் இல்லையா? ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த நாமகரணம் சுட்டுறப்போ அந்த லக்னத்தை சுபர்கள் பாரும்போது நம்மளுடைய ஜாதகங்கள்ல மிகப்பெரிய ஒரு நன்மை கொடுத்துட்டு இருக்கும். அதனாலதான் நாமகரணம் சுட்டுறது ரொம்ப கவனமா பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பெயர் வைக்கக்கூடிய உத்தமமான நட்சத்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள்ல கொடுத்துருக்கா. அதை என்ன மாதிரி நட்சத்திரங்கள்ல நீங்க செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்ப்போம். அனுஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்ராடம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தமமான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்ல ஒரு நல்ல லக்னம் செலக்ட் பண்ணி நம்ம பெயர் வைக்கணும். முக்கியமான விஷயங்களே இதுதான். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நீங்க வீடு எந்த நாட்கள்ல வேணா ஆரம்பிச்சிருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா அந்த வீடுகள்ல கிரகப்பிரவேசம் அப்படிங்கிற ஒரு பண்றோம் இல்லையா, அது கரெக்டா நாள்ல பண்ணிட்டா அந்த வீடு நமக்கு யோகமா இருக்கும். அதே மாதிரிதான் அந்த குழந்தைகளோட விஷயங்களையும் நம்ம செய்யணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, நவமி திதி இந்த நாட்கள்ல தவிர்த்துண்டு நாம செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க குறிச்சு கொடுக்குற லக்னத்துக்கு 8ஆம் இடம் சுத்தமா இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல வந்து சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவாளெல்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் பெயர் சூட்டிட்டேன்னா அந்த குழந்தை வாழ்நாள் பூரா நன்னா இருக்கும். ஜனன ஜாதகத்துல கிரகங்கள் நன்னா இல்லைன்னா கூட நீங்க இந்த நாமகரணம் சூற்றப்ப ஒரு லக்னத்தை செலக்ட் பண்ணி கொடுப்பேல் இல்லையா, அது வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சண்டா அந்த குழந்தையோட வாழ்நாள் பூரா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.